AIF திட்டம் 1 லட்சம் கோடி நிதி உதவி வசதியை கொண்டுள்ளது. இது தகுதியான விவசாய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு நிதியளிக்கும் மொத்த தொகையாகும். AIF திட்டம் 2 கோடி வரையிலான கடன்களுக்கு கடன் உத்தரவாதத்தை வழங்குகிறது. இந்த உத்தரவாதம் கடன் தரும் நிறுவனங்களின் அபாயத்தை குறைத்து விவசாய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு கடன் கொடுப்பதற்கு ஊக்குவிக்கிறது.
விவசாயம்னா வெறும் வயல்ல போய் வேலை செய்யற ஃபீல்டு ஒர்க் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா அதுல இருக்கக்கூடிய சில இன்னல்கள் வந்து நம்ம யாருக்குமே தெரிய வாய்ப்பில்லை. ஒரு நல்ல அறுவடை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸும் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்படி விவசாயத்துக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை கொண்டு வரணும் அப்படின்னு உருவாக்கப்பட்ட திட்டம் தான் விவசாய உள்கட்ட அமைப்பு திட்டம், அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட் ஸ்கீம். இது மூலியமா விவசாயத்தோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அதிகமாகும், இழப்பும் கம்மியாகும். இந்த விவசாய உள்கட்ட அமைப்புல எந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம். Welcome to Boss Wallah farming Tamil. நான் உங்க மேகலா கண்ணன்.
மத்திய அல்லது மாநில அரசின் அனைத்து திட்டங்களுடன் ஒன்றிணைத்தல். AIF திட்டமானது மத்திய மாநில அரசுகளால் செயல்படுத்தப்படுகிறது. இப்போதிருக்கும் திட்டங்களோடு ஒன்றிணைப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. இதில் வழங்கப்படும் நிதியானது மற்ற விவசாய சம்பந்தமான நடவடிக்கைகளுக்கு உதவியாக இருக்கும். 2. பங்கு பெறும் கடன் வழங்கும் நிறுவனங்களுடன் இணைந்து ஆன்லைன் ஒற்றை சாளர வசதி. AIF திட்டத்துக்காக தகவல் மற்றும் விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கும் எளிதாக அணுகுவதற்கும் ஆன்லைன் ஒற்றை சாளர வசதியை இந்த ஆன்லைன் தளம் வழங்குகிறது. திட்டத்தின் பயன் பயனாளர்களுக்கு கிடைப்பதற்காக கடன் வழங்கும் நிறுவனங்களுடன் இணைந்து இந்த வசதி உருவாக்கப்படுகிறது. 3. ஆதரவுக்கான திட்ட மேலாண்மை பிரிவு PMU. திட்ட தயாரிப்பு உட்பட திட்டங்களுக்கு ஆதரவை வழங்க AIF ஒரு திட்ட மேலாண்மை பிரிவை நிறுவி PMU திட்ட செயலாக்க செயல்முறை முழுவதும் விண்ணப்பதாரர்களுக்கு உதவ சுமூகமாக செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்கிறது. 3. நிதி வசதியின் அளவு 1 லட்சம் கோடி. AIF திட்டம் 1 லட்சம் கோடி நிதி உதவி வசதியை கொண்டுள்ளது. இது தகுதியான விவசாய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு நிதியளிக்கும் மொத்த தொகையாகும். 2 கோடி வரையிலான கடனுக்காக கிரெடிட் உத்தரவாதம். AIF திட்டம் 2 கோடி வரையிலான கடன்களுக்கு கடன் உத்தரவாதத்தை வழங்குகிறது. இந்த உத்தரவாதம் கடன் தரும் நிறுவனங்களின் அபாயத்தை குறைத்து விவசாய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு கடன் கொடுப்பதற்கு ஊக்குவிக்கிறது. 6.
AIF திட்டம் கடன்களுக்கு வருஷத்துக்கு 3% வட்டி மானியம் வழங்குகிறது. இந்த மானியம் ஒரு இடத்தில் ஒரு திட்டத்திற்கு ரூபாய் 2 கோடிக்கு மட்டுமே. கடன் தொகை 2 கோடியை தாண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. கடன் விகிதத்தின் உச்ச வரம்பு. வட்டி மானியத்தின் பலன் குறிப்பிட்ட பயனாளிகளுக்கு சென்றடைவதை உறுதி செய்யவும், விவசாயிகளுக்கு மலிவு விலையில் சேவைகளை வழங்கவும் AIF திட்டம் கடன் விகிதத்தில் வரம்பை நிர்ணயிக்கிறது. பல கடன் வழங்கும் நிறுவனங்கள். AIF திட்டத்தில் வணிக வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், பிராந்திய கிராமப்புற வங்கிகள் RRBs, சிறுநிதி வங்கிகள், தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகம் NCDC, வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் NBFCs மாதிரியான பல கடன் வழங்கும் நிறுவனங்கள் கடன் வழங்குகிறது. இது பரந்த பங்கேற்பையும் நிதி கிடைப்பதையும் அதிகரிக்கிறது. ஒரு தகுதி வாய்ந்த நிறுவனம் வெவ்வேறு இடங்களில் திட்டங்களை தொடங்கினால் அந்த திட்டங்கள் AIF கீழ் 2 கோடி வரை கடன் பெற தகுதியுடையதாக இருக்கும். தனியார் துறை நிறுவனங்களுக்கான வரம்புகள். விவசாயிகள், விவசாய தொழில் முனைவோர் மற்றும் ஸ்டார்ட் அப் போன்ற தனியார் துறை நிறுவனங்களுக்கு அதிகபட்சமாக 25 திட்டங்களுக்கு கடன் வாங்க வரம்பு இருக்கிறது. குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கான திட்ட வரம்பிலிருந்து விலக்கம். மாநில ஏஜென்சிகள், தேசிய மற்றும் மாநில கூட்டுறவு அமைப்புகள், உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகளின் கூட்டமைப்புகள் FPOs, சுய உதவி குழுக்களின் கூட்டமைப்புகள் எல்லாம் இந்த 25 திட்டங்களின் வரம்பிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. இவர்கள் AIF கீழ் 25க்கும் மேற்பட்ட திட்டங்களுக்கு கடன் பெறலாம். வேளாண் உற்பத்தி சந்தை குழுக்கள் அவற்றின் நியமிக்கப்பட்ட சந்தை பகுதிகளுக்கு பல்வேறு உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தும் பல திட்டங்களுக்கு தகுதியானவை. வட்டி மானிய காலம். AIF அதிகபட்சமாக 7 வருடத்திற்கு வட்டி மானியம் வழங்குகிறது. இது கடன் வாங்குபவர்கள் மேல் இருக்கும் ஒட்டுமொத்த வட்டி சுமையையும் குறைக்கிறது. திருப்பி செலுத்துவதற்கான தடைக்காலம். AIF கீழ் பெற்ற தொகையின் திருப்பி செலுத்தும் தடைக்காலம் மாறுபடும். ஆனால் குறைந்தபட்சம் 6 மாத காலம், அதிகபட்சம் 2 ஆண்டுகளாகவும் உள்ளது. இது கடனாளிகள் குறிப்பிட்ட காலப்பகுதியில் திருப்பி செலுத்துவதை ஒத்திவைக்க அனுமதிக்கிறது. மேலும் அவர்களின் நிதி கடமைகளை எளிதாக்குகிறது. வழங்கல் கால வரிசை. 2020-2021 முதல் 6 ஆண்டுகளுக்கு AIF கீழ் நிதி வழங்கல் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது திட்டங்களை சரியான நேரத்தில் செயல்படுத்துவதையும் நிதியின் திறமையான பயன்பாட்டையும் உறுதி செய்கிறது. நபார்ட், தேசிய வேளாண்மை மற்றும் கிராமப்புற மேம்பாட்டு வங்கி, அதன் கொள்கையின்படி கூட்டுறவு வங்கிகள் மற்றும் RRBகள் உட்பட தகுதி உள்ள அனைத்து கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கும் தேவை அடிப்படையிலான மறுநிதி ஆதரவை வழங்குகிறது. இது விவசாய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு நிதி கிடைப்பதை மேம்படுத்துகிறது.
இந்த ஒரு வீடியோல இந்த விவசாய உள்கட்ட அமைப்புல எந்த விதமான ஃபீச்சர்ஸ் இருக்கு, பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிற சில விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த AIFல இன்னும் எந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்கு, இது எப்படி விவசாயிகளுக்கு உதவ போகுது அப்படிங்கிற சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம பாஸ் வாலால இதுக்காகவே பிரத்யேகமா ஒரு கோர்ஸ் ஒன்று வடிவமைக்கப்பட்டிருக்கு. விவசாய உள்கட்ட அமைப்பு நிதி திட்டம் அப்படிங்கிற இந்த ஒரு கோர்ஸ்ல AIF பத்தின எல்லா விவரங்களையும் தெளிவா கொடுத்துருக்கோம். கண்டிப்பா பாஸ் வாலாவை டவுன்லோட் பண்ணி இந்த ஒரு கோர்ஸை பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பகுதியில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's Megala Kannan signing off. நன்றி, வணக்கம்.
Boss Wallah, be the boss.